அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி நிகழ்துங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரகம் நன்மையை தரப்போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நவ கிரகங்களினுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராஜ யோகங்கள் உருவாவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றமோ, அப்படி இல்லைன்னா ப்ரமோஷனோ, இல்லை பதவி உயர்வோ, இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை விரும்பிய சில மாற்றங்கள், இந்த மாதிரி அதிரடியான சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய உத்தியோகம் அலுவலகம் ரீதியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தென்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா சுபமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய விதத்தில் வந்து சாதகமாக பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு தேவை ஒரு உதவி அப்படின்னு இருக்கும்போது அனைத்து உறவுகளும் உங்களுக்கு ரொம்பவும் பக்கபலமாக தக்க சமயத்தில் வந்து கால தாமதம் இல்லாமல் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அது அதாவது பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும், அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் விஷயத்தில் கட்டுக்காப்பு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். ஏனோ தானோன்னு செலவு செய்கிறது, ஆடம்பரத்திற்காக வாழ்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகப்படியான வாக்குவாதத்தில் இல்லை கருத்து மோதல்கள் ஏற்படுகிறது அப்படின்ற பட்சத்தில் அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். இதன் காரணமாக பணியிடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில சலுகைகளோ இல்லை நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களோ நடைபெறதுல கொஞ்சம் கால தாமதம் நீடிக்கவும் வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் ரீதியாகவோ இல்லை பணியிடம் ரீதியாகவோ பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் இல்லை வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சிறிது காலத்திற்கு குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை உருவாகலாம். இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இந்த நேரத்தில் அடிக்கடி எழும். அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு நடந்து கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சிரமங்களை நீங்கள் வந்து கட்டுப்படுத்திக்கலாம். அதே மாதிரி தேவையில்லாத அலைச்சலையும் வந்து கட்டுப்படுத்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேர பயணங்களை மேற்கொள்ளுங்க. நீண்ட தூர பயணங்கள் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உடன் யாராவது அழைத்து செல்வதும் அதே மாதிரி எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளினுடைய தொல்லை அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் அந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் அனாவசியமாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி மூன்றாவது நபரிடம் வந்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. மூன்றாவது நபரை குடும்ப விஷயத்திலேயோ இல்லை தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ இல்லை உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலேயோ தலையிட அனுமதிக்க வேண்டாம். அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரலாம். அதனால் கொஞ்சம் வந்து கூடுதல் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
கடின உழைப்பை நீங்கள் முதலீடாக உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ போட வேண்டியதாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்ய நீங்கள் அதிகமாக சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கடனை வசூல் செய்கிறதுலையும் கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. பொருளாதார நிலைமை கொஞ்சம் வந்து மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த க பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மன அழுத்தத்தை கொடுக்குங்க. இந்த மன அழுத்தத்தை கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஓட்டும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லார்கிட்டேயும் அளவோடு இருந்து கொள்ளுங்க, அளவோடு பழகுங்க, அளவோடு பேசுங்க. அளவோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு விடிவு காலத்தை நோக்கிய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கலாம். அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கு நீங்கள் ஒருபோதும் தீர்வு காண முடியாது. அதனால் அடுத்தவர்கள் விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையாக உங்களுக்கு முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை நிமிரத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து செல்ற செல்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல உறவு வந்து இருக்கலாம். உறவுகளோடு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மன அழுத்தம் சற்று அதிகரிக்க தான் செய்யும். தலைவலியும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தியானம், உடற்பயிற்சி, பிடித்தமான பாடல்கள், இனிமையான பாடல்களை கேட்பது மன அழுத்தத்தை குறைக்கும். கொஞ்சம் தலைவலி, டென்ஷன்லாம் உங்களை விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை நினச்சி உடனே ரொம்ப பயப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். அதில் வந்து பெரிய இது கிடையாது. ஏன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதை விடவா இது நமக்கு பெருசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை போல் இருக்க பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந் இப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு துரும்பு போல தான் தெரியும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம்.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வர இருபத்தைந்து நாட்கள் இருக்க பெறுங்க. அதே சமயம் கடன் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதன் மூலமாக லாபத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்பும் சில அன்பர்களுக்கு திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி விரும்பிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம்.
இருந்தாலும் உடன் பணி புரிபவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம்.